ஒரு பக்கம் பழனிவேல் ஏன் இவ்வளோ தூரம் வந்து சாத்வீகமாக அமைதியாக இருக்காருங்கிறது நமக்கு புரியவே இல்லை. அவருடைய நேச்சரே இதுதான் அப்படின்னு வச்சுட்டாலும் கூட இந்த கல்யாணம் வந்து நடந்து முடிஞ்சது. உனக்கு எப்படி ஒரு பெரிய ஷாக்கோ எனக்கும் அந்த மாதிரி ஷாக் தான். நான் வேற ஒரு பொண்ணை தான் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்கன்னு நினச்சிருந்தேன். எல்லாம் இருந்து அந்த பொண்ணை வந்து எனக்கு ஏற்ற பொண்ணா, அந்த பொண்ணுக்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி அந்த மாதிரி கடையில் வேலை பார்க்குறாங்கிறலாம் தெளிவாக சொல்லி தான் வந்து எனக்கு கல்யாணத்தை ஏற்பாடாக பண்ணாங்க. அந்த கல்யாணத்தை கெடுத்தது என் அண்ணனுங்க. கெடுத்துட்டு உன்ட்ட வந்து நீ என் கல்யாணம் பண்ணிக்கோன்னு கூட்டு வந்துட்டாங்க. கூட்டு வந்து நானும் சரின்னு சொல்லி பேசிட்டேன். உனக்கு வந்து தெரிஞ்சது பாதி உண்மைனா எனக்கு தெரிஞ்சதும் பாதி உண்மை தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா இருக்கக்கூடிய டிசப்பாயின்மெண்ட் உனக்கு எப்படி வருத்தமாக இருக்கோ எனக்கும் அந்த மாதிரி சில வருத்தங்கள்லாம் இருக்க தான் செய்யுது. அப்படி இருக்கும்போது நீ எப்படி வந்து இவ்வளோ தூரம் மோசமாக நடந்துக்கிட்டு ஓவராக பேசுறதெல்லாம் பேசிகிட்டு இருக்கலாம், உனக்கு அந்தளவுக்கு விருப்பம் இல்லைன்னா போயிடு அப்படிங்கிறத சொல்லிடலாம். இப்போ சில சமயம்லாம் சொல்லுவாங்க, அந்த ஒரு கண்ணத்தில் அடைஞ்சால் மறு கண்ணத்தை காமிக்கணும் அப்படின்ட்டு. சில அது எல்லா நேரத்துலையும் ஒத்து வரும்னா எனக்கு தோணவே தோணாது. அதில் முக்கியமான விஷயமா அது எப்போ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க எதனால அவங்களுக்கு இத்தனை நாள் கல்யாணம் ஆகலைன்னு தெரியுதுன்னு சொல்லிட்டு ஓவராக பேசி வந்து உனக்குலாம் வெக்கமா இல்லை, நீ எல்லாம் மனுஷனா, நீ எல்லாம் வந்து என்னடா ஜென்ம நீ அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு திரும்பி எனக்கு இப்போ புரியுது உன் புருஷன் எப்படி வந்து ஒரு வாரத்தை விட்டு போனார் ஒரு முன்னாள் கணவர்ன்ட்டு, 8 வருஷமாக உங்கள் அம்மா வீட்டை தானே இருந்த, அது ஏன்னு எனக்கு புரியுது அப்படின்னு சொன்னாலே போதும். சொன்னால் அவங்களுக்கு குத்தும். ஆனால் வந்து அப்படி சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லவங்களோட இயல்பு. ஏன்னா குத்தி காமிக்கிறது, மற்றவங்களை கருத்தை கஷ்டப்படுத்துறது, காயப்படுத்துறதுலாம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத சீரியல்களில் ரொம்பவே மெயின்டைன் பண்ணுவாங்க. நல்லவங்களை எவ்வளோ கேவலமாக கெட்டவங்க பேசினாலுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அப்படியே தாங்கிக்கிட்டே இருப்பாங்க. கடைசி கிளைமேக்ஸ் கிட்ட தான் கோவப்படுவாங்க. அதுவும் சாத்விகமாக தான் கோவப்படுவாங்க. நீங்கள் பாக்கியலட்சுமியிலேருந்து ஆரம்பித்து சிறகடிக்காசை மீனா வரைக்கும் பார்க்கலாம். அதே மாதிரி பழனியை வச்சு அவர் அவமானப்படுத்துகிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கிறது பார்க்கவே நமக்கு வருத்தமாக இருக்குது. சுகன்யா திருந்தவும் போகிறதில்ல, வில்லத்தன வேலைகள் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஆப்பு கிடைக்க போகுதுங்கிறது ஒரு பக்கம் தெரியல. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தங்கமயில் விவகாரத்தில் தங்கமயில் வந்து ஒரு மாதிரி இப்போ அவங்க மாட்டினா என்ன அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஏன்னா வந்து அவங்கள ஒரு வில்லியாகவே இப்போ காமிக்கிறது இல்லை. இப்போ செந்தில் கிட்டக்க அவங்க கையும் களவுமாக சிக்கும் பொழுது அங்கேயும் வந்து நாங்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து எங்கள் ஆஃபீஸ்லேருந்து ஒன்றா சாப்பிட வந்தோங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்க போகிறாங்களா, இல்லை உண்மையை சொல்லிட போகிறாங்களா? ஏற்கனவே நகை விவகாரம் இவங்க போலி நகை தான் கொண்டு வந்திருக்காங்கிறது ராஜிக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்ச மாதிரி இங்கே இந்த ஒரு விஷயம் செந்திலுக்கு மட்டும் தெரிஞ்சு அவர் யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருக்க போகிறாராங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை இப்போ எப்படி போகுது? இந்த கதையில் நீங்கள் என்ன விஷயத்தை எதிர்பார்க்குறீங்கிறத சொல்லுங்கள்.